விடியற்காலை இருள் இன்னும் கிராமத்தை விட்டு விலகவில்லை. அந்த அமைதியை கிழித்தது தூரத்தில் கேட்ட ஒரு விசித்திரமான சத்தம். ஒரு வாகனம் சாலையை விட்டு வழுக்கி குளத்தின் ஆழத்தில் சிக்கியிருந்தது. உள்ளே உயிர்கள், வெளியே நேரத்துடன் ஓடும் மரணம். அதை முதலில் உணர்ந்தார் பள்ளிவாசல் இமாம். ஒரு நிமிடம் கூட யோசிக்கவில்லை. அவர் தொழுகைக்காக அல்ல, உயிர்களை காக்க பள்ளிவாசலின் பைக்கை எடுத்தார். அனைவரும் எழுங்கள், உடனே வாருங்கள், குளத்தில் வாகனம் விழுந்துள்ளது. அந்த குரல் இருளை கிழித்தது. உறங்கிக் கொண்டிருந்த கிராமத்தை எழுப்பியது. கதவுகள் திறந்தன. மனிதர்கள் ஓடினார்கள். கயிறுகள் நீட்டப்பட்டன. கைகள் ஒன்று சேர்ந்தன. சில நிமிடங்களில் அந்த குளம் மனிதநேயத்தின் சாட்சியாக மாறியது. ஏழு உயிர்கள் தண்ணீரிலிருந்து மீட்கப்பட்டன. சூரியன் உதித்த போது அந்த மினாரத்திலிருந்து வந்த குரல் ஒரு மதத்தின் அல்ல, அது மனிதத்துவத்தின் குரல்.
الله أكبر، الله أكبر.